ஓம் சாந்தி. நாம் தெய்வீக கர்மங்களை செய்கின்ற ஆத்மா. நாம் தூய்மையான அன்னப்பட்சியாக இருக்கும் ஆத்மா. நாம் அன்பால் நிரம்பிய கங்கையாக இருக்கும் ஆத்மா. இப்பொழுது நம்முடைய வழக்கு விசாரிக்கப்பட்டிருக்கின்றது. கடைசியில் அந்த நாள் வந்துவிட்டது. நாம் இந்த புருஷோத்தம சங்கமயுகத்தில் உயர்ந்ததிலும் உயர்ந்த புருஷராக மாறிக்கொண்டிருக்கின்றோம். நாம் தெய்வீக கர்மங்களை செய்கின்றோம். எப்போதும் எல்லையற்ற வெற்றி அடைய முயற்சி செய்கின்றோம். தந்தை ஏழை பங்காளன் ஆவார். தந்தையும் வள்ளலாக இருக்கின்றார். அனைத்தையும் கொடுக்கின்றார். நம்மை உலகத்திற்கே அதிபதியாக மாற்றுகின்றார். இப்போது நாம் படகோட்டியாகிய தோட்டக்காரரிடம் வந்திருக்கின்றோம். நாம் நேரடியாக அருகில் அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருந்து கொண்டே மறந்து போகின்றோம். பகவான் கொடுக்கும் கட்டளையை நாம் ஏற்றுக்கொள்கின்றோம். நாம் உயர்ந்தவரிலும் உயர்ந்தவராக மாறுவதற்காக தந்தை ஸ்ரீமத் கொடுக்கின்றார்.
தந்தை ஆத்மாக்களாகிய நம்மை படிக்க வைக்கின்றார். நாம் எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுக்கின்றோம். நாம் தான் தமோ பிரதானத்திலிருந்து சதோ பிரதானமாக ஆகின்றோம். சிவபகவான் நம்மை படிக்க வைக்கின்றார். நாம் அவருடைய மாணவர்கள். பகவான் தந்தையாகவும் ஆசிரியராகவும் இருக்கின்றார். இது எல்லையற்ற வெற்றி தோல்வியின் விளையாட்டாகும். இப்போது நாம் மாயாவிடம் வெற்றி அடைகின்றோம். இப்போது நாம் எல்லையற்ற வெற்றி அடைய முழு கவனம் கொடுக்கின்றோம். தந்தை சர்வசக்திவான். இப்போது நாம் ராவணின் மீது வெற்றி அடைகின்றோம். சத்கதி ஞானத்தினால்தான் கிடைக்கின்றது. அனைவருக்கும் சத்கதியை அளிக்கும் வள்ளல் ஞானக்கடல் தந்தைதான். நாம் புருஷோத்தமர்களாக மாறிக்கொண்டிருக்கின்றோம். ஆத்மாதான் தூய்மையாகி கடந்து போகிறது. ஆத்மாதான் பறக்கின்றது. நாம் காமச்சிதையில் அமர்ந்து சுடுகாட்டில் வசிப்பவர்களாக மாறியிருக்கின்றோம். மீண்டும் நம்மை தந்தை சொர்க்கத்தை சார்ந்தவர்களாக மாற்றுகின்றார். இப்போது தந்தை அனைவர் மீதும் ஞானமழை பொழிகின்றார். நமக்கு அழிவற்ற ஞான ரத்தினங்களின் தானம் கிடைக்கின்றது.
நாம் இந்த படிப்பினால் பல கோடிகளுக்கு அதிபதியாக ஆகின்றோம். ஞான ரத்தினங்களை நாம் தாரணை செய்கின்றோம். பையை நிரப்புகின்றோம். இப்போது நாம் தந்தை மூலமாக மனிதரிலிருந்து தேவதையாக மாறிக்கொண்டிருக்கின்றோம். தந்தை நம் அனைவரையும் மீண்டும் ஞானச்சிதையில் அமர வைத்து அழைத்துச் செல்கின்றார். தந்தை வந்து அனைவரையும் தூய்மையாக்கி கடைசியில் அழைத்து செல்கின்றார். நாம் பிராமணனிலிருந்து தேவதையாக ஆகின்றோம். நாம் சதா ஒவ்வொரு ஆத்மாவிற்காகவும் உயர்ந்த மற்றும் நன்மை பயக்கும் எண்ணங்களை உருவாக்குகின்றோம். முதலில் ஒவ்வொரு ஆத்மாவின் மனோநிலையை புரிந்து கொண்டு பிறகு தாரணை செய்கின்றோம். நாம் சதா சுப பாவனை மற்றும் சிரேஷ்ட பாவனை வைக்கக்கூடிய தூய்மையான அன்னப்பட்சி நாம். ஆகையால் நாம் எந்த ஒரு ஆத்மாவின் அமங்கலமான விஷயங்களை கேட்டாலும் பார்த்தாலும் கூட அதை நன்மை நிறைந்த உள்ளுணர்வின் மூலம் மாற்றிவிடுகின்றோம். நம்முடைய திருஷ்டி ஒவ்வொரு ஆத்மாவிற்காகவும் உயர்ந்ததாக, தூய்மையான அன்பு கொண்டதாக இருக்கின்றது. ஒவ்வொரு அழிவற்ற ஞானரத்தினமும் பல கோடிக்கு சமமாகும். இதனால் நமது பையை நிரப்பிக்கொண்டு புத்தியில் பதிய வைத்த பிறகு நாம் தானம் செய்கின்றோம். ஸ்ரீ ஸ்ரீயின் சிரேஷ்டமான வழிப்படி முழுமையாக நாம் நடக்கின்றோம். ஆத்மாவை தூய்மையாக மாற்றுவதற்காக, ஆத்ம அபிமானி ஆவதற்காக முழுமையான முயற்சியை நாம் செய்கின்றோம்.
அனைவருக்காகவும் சுப பாவனை மற்றும் சிரேஷ்ட பாவனையை தாரணை செய்யக்கூடிய அன்னப்பட்சியின் புத்தியை கொண்ட தூய்மையான அன்னப்பட்சி ஆத்மா நாம். அன்பால் நிரம்பிய கங்கையாக ஆகி அன்பின் கடலாகிய தந்தையை வெளிப்படுத்துகின்ற ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.